Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
பழனிசாமிக்கு அஇஅதிமுகவுடைய வேட்பாளர்கள் என்று சொல்வதற்கு அதிகாரம் இல்லை. அதை தான் நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட் வந்து ஈரோடு ஈரோடுடைய பை எலெக்ஷனுக்கு நைன்டி எயிட் ஈரோடு பை எலெக்ஷனுக்கு ஒரு பிரசிடியம் சேர்மனை போட்டது உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கும். தமிழ் மகன் ஹுசேன் அவர் தான் பிரசிடியம் சேர்மன். அவரை போட்டாங்க. ஏன் போட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, Mister O Panneerselvam coordinator, joint coordinator dispute problem இருந்ததால நீங்க ரெண்டு பேரும் சைன் பண்ணக்கூடாது, நடுவுல ஒருத்தரை போடுங்க, உங்க பிரசிடியம் சேர்மனை போட்டுக்கோங்க, அவர் இந்த தேர்தலை நடத்தட்டும், இந்த ரெட்டலையை பயன்படுத்திக்கோங்க. ஆனால் Erode election beyond not beyond that இருக்கு, ஆர்டர்ல இருக்கு சுப்ரீம் கோர்ட். அதுக்கு பின்னாடி இதை இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு பின்னாடி இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடாது, இந்த ஆர்டர்ல இருக்கு, நீட்டா இருக்கு. இதை வந்து இது மத்ததுக்கு பயன்படுத்தக்கூடாது, ஈரோடோட அது முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த பின்னால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டலையை தூக்கி எலெக்ஷன் கமிஷன் தப்பா கொடுத்துருச்சு. I met that election commissioner, chief election commissioner and submitted all the evidence. அப்பதான் அவர் ரியலைஸ் பண்றார் தப்பு பண்ணிட்டோன்னு. So I later I moved the contempt also through the Delhi High Court, still pending. மறுபடியும் ஒரு கண்டெம்ட் பெட்டிஷன் மூவ் பண்ணி வச்சிருக்கேன், அது வருது. ஸோ இங்க என்னாச்சு, இங்க ஒரு கேஸ் போட்டது சூரியமூர்த்தி போட்ட பெட்டிஷன்ல அந்த ஸ்டே வெக்கேட் ஆச்சு. அதுல என் பேர் மேலேயே இருக்கும். நீதியரசர் சுப்பிரமணியம் பார்த்துட்டு பூராத்தையும் கேட்டு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னது அவர்கள், அதிகாரம் இருக்கிறது பாரா பிப்டீன் சொன்னது நாங்க. ஆகவே அவங்க டெல்லியில இருந்தெல்லாம் லாயர்லாம் கூட்டு வர வச்சு ஆர்கியூ பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஃபைனலி அது மேல டிசிஷன் எடுத்து ஸ்டேவை வெக்கேட் பண்ண சொல்லி இதை விசாரிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டார் நீதியரசர். அந்த விசாரணை போய் கொண்டிருக்கிறது. நாங்கள் விசாரணையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் இதை திருப்பியும் பழனிசாமி சொன்ன கேண்டிடேட் கொடுத்தா அஇஅதிமுக சொல்லல, பழனிசாமி அஇஅதிமுக வேட்பாளர்கள்னு அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது. இது வந்து ஏஏ பிபி ஃபார்ம்ல சைன் பண்றதுக்கு அதிகாரம் பழனிசாமிக்கு இல்லை. சிவில் சூட் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு தான் அதிகாரம் வரும், அன்னைக்கு தான் யார் இதனுடைய அத்தாரிட்டின்னு தெரியும். That is pending the before court, civil court. அதை வந்து அந்த அப்பதான் முடியும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. மீறி கொடுத்தா violation of the Supreme Court. அதை பண்ணாதீங்க அந்த தப்புன்னு சொல்லி நான் இந்த தேர்தல் ஆணையர் சுப்ரமணியம் சார்கிட்ட எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டேன். I appeal to our honourable Archana Patnaik I A S, please do the justice. நீங்க அவங்க சொல்லிட்டுலாம் வெயிட் பண்ணாதீங்க.
இது இந்திய திருநாட்டில் பெரிய பெரிய ஆளுங்களுடைய மனுவை எல்லாம் ஆர்ஓ என்கின்ற அதிகாரி ரிஜெக்ட் பண்ண சரித்திரங்கள்லாம் உண்டு. நான் பேர் சொல்ல விரும்பல. So I appeal to the Archana Patnaik, please நீங்க நியாயமாகவும் நேர்மையாகவும் நடந்துக்கோங்க. இந்த கேட்கறது டெல்லியில கேட்கறது அப்படி தூக்கி போடுறதுன்னா அது முறையாகவும் நியாயமாகவும் இருக்காது. எங்களை அவமானப்படுத்தினா பரவாயில்ல, நாங்க அவமானப்பட தயார். உச்ச நீதிமன்றத்தையே அவமானப்படுத்தினால் ஐஏஎஸ் படிச்ச உங்களுக்கு அதுக்கு மேல I don't want advice. ஆகவே நான் அன்போட கேட்டுக்கிறேன், நியாயமா நடந்துக்கோங்க. இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. டுவெல்த்து தான் இந்த ரிசல்ட் வரும். அந்த டுவெல்த்து நல்ல முடிவா இருக்கணும். Palaniswami have no authority to sign the A A B B forms. இதுதான் இன்றைய இது எவிடன்ஸோட உள்ள கொடுத்துருக்கோம் சார்.
சார், இந்த மனுவில் நீங்க கொடுத்துருக்க அந்த மனுவில் எத்தனை எம்எல்ஏ கைது கையெழுத்து போட்டிருக்காங்க?
எஸ், எதுக்கு சைன்ல கையெழுத்து வேணும்
ஆமா, ஏடிஎம்கேல அவங்க தானே இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒத்து ஒத்துக்கிறாங்க.
சார்? You are seeing ஒரு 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 எம்எல்ஏ நிக்கிறாருன்னா முப்பத்தி நாலு எம்எல்ஏ ஒரு ராஜ்யசபா எம்பி நிற்கும் பொழுது தேர்ந்தெடுக்கிறதுக்கு வேணும். அதனால உங்க மனுவில் யார் போட்டது அந்த கேஸ் இல்லை, இந்த கேஸ். என்கிட்ட எம்எல்ஏ இருக்காங்க, நான் சொன்னேனா இல்லையா? அது கிடையாது case. That is not the case. Who is the boss? யார் இந்த கட்சியினுடைய நடத்திட்டு போகக்கூடிய பொதுச் செயலாளரோ what ever maybe ஒருங்கிணைப்பாளரோ ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு பெண்டிங் நிக்குது. அந்த பாயிண்ட் தான் நான் எடுத்து பேசிட்டு
நீங்க உறுப்பினரா கட்சியில?
சார்.
கட்சியில நீங்க ஒரு
நூறு நூறு சதவீதம் இந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். I am the president of separate of the party. அதை சைன் பண்ணி ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருக்க இருக்கும் பொழுது கொடுத்தாரு. அவங்க ரெண்டு பேத்துக்கு தகராறு அவங்க எடுத்தாங்கன்னா I don't accept. நான் சொல்றேன், பழனிசாமி மெம்பர் இல்ல கட்சியில. Will you accept?
Sir, இந்த ஈரோடு இடைத்தேர்தலை இப்ப புறக்கணிச்சாங்கல்ல, அதற்கு அவருக்கு அது கையெழுத்து போடுவதற்கான அதிகாரம் இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காகவும் இதை புறக்கணிச்சாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா சார், அதை அதை ஓபிஎஸ் அண்ணனும் போடக்கூடாது, பழனிசாமியும் போடக்கூடாதுன்னு தான் ஈரோடு எலெக்ஷன்ல சுப்ரீம் கோர்ட் டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்ஸா அதை அதை வந்து அனௌன்ஸ் பண்ணி இதுக்கு மாத்திரம் இதை பயன்படுத்திக்கோங்க, இதை தப்பா யூஸ் பண்ணாதீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. நான் எல்லாம் ஃபுல்லு.
இரண்டாவது முறை இப்ப புறக்கணிச்சாங்கல்ல, இப்ப நடந்த தேர்தல் வந்து புறக்கணிச்சாங்க, அதற்கு அது இது ஒரு காரணமா இருக்குமா?
ஆமா,
அவரால் அவருக்கு கையெழுத்து
நிச்சயமாக இப்பதான் நீங்க பாயிண்ட் வந்தீங்க. Correct, you are correct. அந்த காரணமே பழனிசாமி இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் விக்கிரவாண்டியும் ஈரோடு செகண்ட் டைம் நடந்த எலெக்ஷனையும் புறக்கணிச்சார். இந்த இந்த பிரச்சனை சிம்பிள் பிரச்சனை வரும், இதுல மாட்டக்கூடாதுன்னு சொல்லி. இங்க சிம்பிள் இல்ல, இங்க அத்தாரிட்டி பிரச்சனை. The two difference. இங்க அத்தாரிட்டி யாருன்றது பிரச்சனை. அதோட தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். சப்போஸ் தூக்கி தூக்கி இந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எதுக்கு இந்த என்கொயரியை கண்டக்ட் பண்ணணும்? That is, அதுக்கு தான் இப்படி ஓடாடி வந்து கம்ப்ளைண்ட் நம்ம கொடுத்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம்.
கமிஷன் வந்து எந்த ஒரு பதவியும் அவரை போட்டு அனுப்பல நோட்டீஸ்.
இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொன்னார். என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லியிருந்தா நான் தயவு செஞ்சு எல்லாத்தையும் நாங்கள் வாபஸ் வாங்கிட்டு போறோம்.
மீடியா மட்டும்.
எலெக்ஷன் கமிஷன் எங்கேயாவது பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லியிருந்தா எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிட்டு நான் வெளியே போறேன். கூட கஜேந்திரன் இருக்கார், சூரியமூர்த்தி இருக்கார், வக்கீல்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்கும். திரும்பி நான் ஆர்கியூ பண்ணவே மாட்டேன். எங்கேயுமே எலெக்ஷன் கமிஷன் சொல்லல, இவரே சொல்லுகிறார். இவர் சொல்றதை இவர் பிரசையும் ஏமாத்துறார், மக்களையும் ஏமாத்துறார், இவர் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லுகிறார். அது கண்டினியூ ஆயிடக்கூடாது, தப்பு நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் இங்க வந்து அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கோம். We will wait and see twelfth என்ன நடக்குதுன்னு.